ஒரு வெறி.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து வெறி தான். ஒரு பொருளில், ஒரு பெண் மேலே, இல்லை ஒரு ஆண் மேலே, இப்படி வந்து இந்த வெறியும் கோபமும் தான் என்ன பண்ணுதுன்னா, இவங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த செயல்பாடுகளை செய்ய வைக்கிது. செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுடைய தலைமுறையும் அதை அழிச்சிடுது.
ம்ஹ்ம்.
அது உண்மைதான், இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸோ இந்த பில்லி சூனியம் ஏவலுங்கிறது எதன் அடிப்படையில் வைக்கிறாங்க, யாருக்கெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து என்னென்ன பொருட்களை அதிகமாக பயன்படுத்துகிறாங்கன்னா, தலைமுடியை உபயோகப்படுத்துகிறாங்க.
ம், ம்.
இது வந்து நம்ம லாகவரான்ஸ் நடிகர் அவர் வந்து அப்படியே படத்தில் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கருத்துக்களாக ஒவ்வொரு படத்துலையுமே இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கார்.
சரி. ம். ஆமா. சொல்லியிருக்காங்க.
அவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னார். அதாவது முன்னாடி பழைய படங்களில் வந்து பார்த்துருப்பவங்க ரொம்ப கம்மி.
ம். இந்த காலடி மண் எடுக்கிறது, முடி, ரத்தம்.
ஆமாம், ஏத்தம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தை அதிகமாக பயன்படுத்துகிறதை விட ட்ரெஸ்ஸு, அதுபோல் முடியை எடுக்கிறது, அவங்களுடைய முடி யாரை வசியம் பண்ண நினைக்காங்களோ, யாருக்கு ஏவல் பண்ண நினைக்காங்களோ அவங்களுடைய முடியை எடுக்கிறது, காலடி மண்ணை எடுத்து பண்ணுறது, இப்படி போய்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் எடுக்க முடியலையே, நாங்கள் என்ன பண்ணுறது?
ம். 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 ம்.
இப்போ எனக்கு தேவை, ஏன் நான் பூர்த்தி ஆகணும், எனக்கு என்னோடய தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கவங்க தான் இந்த பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையே கை வைப்பாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அப்போ இவன் இப்போ நடைமுறை என்ன வந்துருச்சுன்னா, எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்றாங்க Facebook, Instagramமில்.
சரி.
இப்போ இவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு, இவங்களுடைய ஆப்போசிட் ஃபோட்டோவை வச்சு இவங்க இவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், இவங்களுக்கு ஒரு லாக் ஏற்படுங்கிறது வசியத்தன்மையில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
ம். பயன்படுத்துறது.
அப்போது தன்னுடைய ஃபோட்டோவை ரொம்ப ரொம்ப தேவையான விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு தேவையில்லாத செயல்பாடுகளுக்கு, அதாவது அன்னெசரி விஷயங்களுக்கு பயன்படுத்தாமல் இருந்தால் ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்குங்கிறது விஷயம்.
ம். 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 இருக்கும்.